ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 12/5/2025 Vishuvavasu வருடம் சித்திரை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. சித்தரா பௌர்ணமி அப்படிங்கிற சிறப்பான பௌர்ணமி இன்றைய நாளில் அமையுது. அதாவது ஒரு குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு பிணக்குகள் இருந்தாலும், சகோதர வகையில் சண்டை சச்சரவு இருந்தாலும், உறவுகள் வகையில் தேவையில்லாத சங்கடம் இருந்தாலும், ஊரில் ஒத்து வாழ முடியாமல் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த சித்திரா பௌர்ணமி என்று ஊரோடு ஒன்று சேர்ந்து ஒருவருக்கொருவர் அவங்கவங்க சாதத்தை பகிர்ந்து சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிக்கக்கூடிய மிகப்பெரிய வீரியம் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. அப்படிப்பட்ட சித்ரா பௌர்ணமி, அதாவது மாதா மாதம் பௌர்ணமி இருந்துகிட்டு இருந்தால் கூட சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற மிகப்பெரிய சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது. இரவு 10:44 பின்பு பிரதம திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சுவாதி. காலை 6:48 பின்பு விஷாகம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. சித்ரா பௌர்ணமியாகவும் கிரிவலத்துக்கு உகந்த நாளாகவும் ஸ்ரீ கள்ளழகர் வைகை எழுந்தருளக்கூடிய ஒரு அமைப்புமிக்க நாளாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக செவிலியர் தின சிறப்பு நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 3, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். அதாவது எழுச்சியோடு செயல்பட வேண்டிய மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் அமையும். உறவுகள் வகையில் நெகிழ்ச்சியான பாச பந்தங்கள் உறவாடக்கூடிய அளவில் உயரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேவைகளுக்கான சிறப்புகளுக்கு செவிலியரே பொறுப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க குபேர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PL. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடை அணிகலன் சேரும். குடும்பத்தில் நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். நீண்டகால மருத்துவ தொல்லையில் நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் இல்லாத மனிதர்களுக்கு கூட மனமுவந்து சேவை செய்பவர்கள் செவிலியர்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஆறுமுக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QM. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சகாயங்கள் அதிகரிக்கும். அதாவது விவாதங்கள் இல்லாத சகாயங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் மிகுதியாகும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மருத்துவ துறைக்கு மகத்துவம் சேர்ப்பது செவிலியர் என்பதை மறுக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NZ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஆக்கமும் ஊக்கமும் அதிகரித்து அதற்குண்டான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறக்க முடியாத சேவைகளுக்கு சிறப்புகளை சேர்ப்பது செவிலியர் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கஜமுக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MS. சிம்மம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். அதாவது நீண்ட நாளாக கடன் தொல்லை இருக்கும் இல்லையா, எந்த நேரத்தில் கடன் வாங்கணுமோ இந்த கடனை திருப்பி செலுத்த முடியல அப்படின்னு கவலைப்படுகிற உங்களுக்கு அந்த கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வருமானங்களும் சாதகமான சந்தோஷமான சூழல்களும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொது நல சேவையில் புது யுகம் படைப்பது செவிலியர் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LY. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். உடல் பலம், பணபலம், மனபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிணி உள்ள மனிதர்களுக்கு பணி செய்வதில் துணிவு காட்டுபவள் செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KX.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கடினமான விஷயங்களை கூட சுலபமாக செய்து காட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவைகளுக்காக இல்லாமல் சேவைகளுக்காக பணி செய்பவர் செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க குபேர லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். ஞானகாரகன் கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால போகாத புண்ணிய தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்பட்ட மனிதர்களுக்கு இஷ்டப்பட்டு மருத்துவம் பார்ப்பது செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க உச்சி பிள்ளையார வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் தொல்லைகள் குறையும். கடந்த காலங்களில் சோர்ந்து போன வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய வகையான சூழல்கள் தொகையாகவே அமையும். வருமான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெகுமானத்தோடு கூடிய வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலி காலத்தில் கூட கடவுளுக்கு இணையான சேவைகள் தருபவர் செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நற்காரியங்கள் அதிகரிக்கும். அதாவது ஷத்காரியம் என்று சொல்லக்கூடிய நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே உணவு சம்பந்தப்பட்ட ஆர்கானிக் உணவு என்று சொல்லக்கூடிய இயற்கை உணவு வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு பாரபட்சம் பார்க்காமல் சேவைகள் செய்வது செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FR. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயமான நட்புகள் கிடைக்கும். அதாவது அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய, கஷ்டப்பட்ட காலங்கள் மாறக்கூடிய, நீங்கள் இஷ்டப்பட்ட மன வாழ்க்கை அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரித்த முகத்தோடு சேவைகள் செய்து கனத்த நோய்களை விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமை செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EQ.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாத அல்லது மறக்க முடியாத மாற்றங்களை சந்திக்க முடியும். பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு எங்கும் காணாத ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வயது வித்தியாசங்களை கடந்து தயவு தாட்சண்யம் பார்க்காமல் சேவைகள் செய்பவர் செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அன்னதான பிரபு ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DP.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.